அண்ணன் இசக்கி கார்பன் தயாரிப்பில் என்னுடைய சகோதரன் கிட்டவருடைய இயக்கத்தில் வெளியுகிற ஆட்டி திரைப்படம் இல்லை என்னுடைய வாழ்த்துக்கள் கிட்டவர்கள் சொன்னது போல தமிழ் வரலாறு தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படல ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு மூன்று படங்கள் முதலில் சீரிஸ் வந்தது எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் ஒழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான் இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்றான் பெரிய வசூல் நடத்துறான் திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம் இந்த இனத்துக்கும் ஒளிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான் பெரிய வணிகம் பண்றான் இப்போ சமீபத்துல கிங்டம் அப்படின்னு ஒரு படம் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் அதை படமா எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள் பொறுக்கிகள் என்று காட்டி அதுவும் குறிப்பாக தமிழர்களை ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து ரவுடிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான் ஆனா அந்த படத்தை எங்க வேணாலும் நீ ஓட விடலாம் எங்க கோட்டைக்குள்ள ஓ படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட விழுகிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமரன் சீமான் அப்ப எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது நான் ஏற்கனவே இதே அரங்கில சொன்னேன் ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து எழுபது காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள் இன்றைக்கு அண்ணனின் தம்பிகள் திரையுலகத்தை ஆடுகிறார்கள் அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி சின்ன சின்ன உணர்வுகளை சின்ன சின்ன தொகைகளில் எடுக்கக்கூடியவர் நூத்தம்பது கோடியில படம் எடுக்கிறாங்க கதை இல்ல பெரிய பெரிய நடிகர்கள் இயக்கக்கூடிய பெரிய நடிகர்கள் கதை இல்லாத இயக்குநர்கள் நடிக்கிறாங்க பெரிய நடிகர் வர்றது இல்ல அதான் பிரச்சனையே ஆகச்சிறந்த கதைகளை கிட்டு வச்சுக்கிட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்துல சாட்டை என்கிற வலைவழி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் தான் நான் வந்து நக்கல் நையாண்டியா பேசுவேன் ஐயா வைகோ போல பேசுவேன் ஐயா போல பேசுவேன் கமலஹாசன் போல பேசுவேன் மிமிக்ரி பண்ணுவேன் அது ஏற்படைய சின்ன வயசுல இருந்து பண்றது அப்ப மேடைகள்ல வந்து நான் ஐயா வைகோ போல பேசுறதா அண்ணன் கூட கண்டிப்பாங்க டேய் யார் பேசு அண்ணன் வைகோ திருமாவளவன் வேல்முருகன் பேசாத அன்னைக்கு சொன்னார் இன்னைக்கு வரைக்கும் அதை அவர்தான் சொல்லிட்டு தான் இருக்காரு அவர் ஒரு தாய் தாயன் போடு எல்லாரையும் நேசிப்பார் இல்லையா அதனால பேசக்கூடாதுன்னு நாங்க என்ன பண்ணோம் கடவாணித்தனமா எங்க அண்ணனுக்கு தெரியாம அண்ணன் எங்க யூடியூபியா பாக்க போறாரு அப்படின்னு கிட்டு ஒரு ஒரு நைய பொடின்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாப்ல அப்போ அவர் கூப்பிட்டாண்ணே சேனல் சரியா போக மாட்டேங்குது நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னா அப்படி என்ன பண்ண நான் இப்போ மெடிக்கல் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கேன் இருக்கிறேன் நடத்திக்கிட்டு இருக்கிறேன் பக இரவு ஆறு மணிக்கு மேலே பெரிய வேலை கிடையாது நீங்க வாங்க அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துல உரையூரில் அவருடைய சின்ன அறைக்கு ஒரு பத்துக்கு ஒரு பத்து அறை தான் அதில் போயிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் வந்து பைக்கோ மேலே பேசுகிறீங்க நம்ம ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுவோம்னு சொல்லி பைக் ஓ ஒரு காமெடியாக ஒரு சட்டையே பண்ணிடுவோம் கிரேக்க புயல் அப்படின்னு ஒரு ஒரு தலைப்பு வச்சு முதல் காண்மெடி பார்த்துக்கோங்க ஒரு சேனலு

கொன்னே விடுவேன் எவன் அவன் எங்களா இருக்கான் வர சொல்றான் மதுரைக்கு மதுரைக்கு போனா செந்தமிழ் பைந்தமிழ் ஆகநானூறு புறநாறு பதிட்டு பத்து பரிபாடல் எல்லாம் வருது எங்க அண்ணன் இருந்து ஐயோ பம்படியா வந்து சிக்கிருக்கமே ஜூல வந்து நாட்டு மாதிரி ஆகி போச்சா முன்னு ஒழுங்க மரியாதையை அதை எடுத்துட்டு நான் சொல் செய்ய வேண்டிய சேலையை செய்யலாம் முதல் காணொலி நீக்க வச்சிட்டாரு முடிஞ்ச சோழி அப்படிதான் ஆரம்பிச்சோம் அப்போ அவர் அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வேற வேற காணொலிகளை அண்ணனுக்கு இடைஞ்சில் வராத அண்ணன் திட்டாத காணொலிகளாக பயிர் போட பாராட்டினாங்க வாழ்த்துனாங்க தட்டி கொடுத்து கொண்டு போக கொண்டு போடாங்க அப்போ அவர் வந்து கலைத்துறைக்குள்ள அவர் பயணப்பட்டாரு அப்புறம் நான் வந்து அதை யூடியூப்பா மாத்தலாம்னு சொல்லி சாட்டைங்கிற வலியொலி ஆரம்பிச்சேன் நான் சாட்டைங்கிற வலையொலி இன்னைக்கு வளர்ந்துருக்கு நான் அறியப்பட்ட முகமா மாறி இருக்கேன்னா அண்ணன் எந்த அளவுக்கு எனக்கு மிக முக்கியமான பங்காற்றும் அதே போல அதனுடைய அடித்தளத்தை போட்டு கொடுத்தத என்னுடைய சகோதரன் கிட்டுக்கு வந்து மிகப்பெரிய பண்புண்டு நான் ஏதாவது ஒரு தளத்தை நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டிருந்தேன் நன்றி அன்பு சகோதரா அவருடைய ஆர்வம் வந்து ரொம்ப இதா இருக்கும் ரொம்ப கியூரியாசிட்டி ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்பாப்ல இரவு அந்த ஏஆர் ரஹமான இரவனும் தூங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க அது மாதிரி இரவு தூங்க மாட்டாப்ல நம்ம ஒன்னு எடுத்து வச்சிருந்தா இரவு எடிட் பண்ணி வேற ஒன்னு வச்சிருப்பாப்ல அதுல ரெண்டு வரைக்கும் சண்டலா வந்திருக்கு அது வரை ஒரு ரெண்டு மூணு மாசத்துல சண்டை வந்திருக்கு அந்த அளவுக்கு வந்து வந்து கருத்தைட்டுவார் அப்படி ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் வந்து உண்மையிலேயே ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பதிவு ஆகச்சிறந்த வரலாற்றை பதிவு செய்திருவா அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் என்ன பெரிய தயாரிப்பாளர் சிக்கல இந்த தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளராக வந்து ஆகச்சிறந்த படைப்பெடுப்பாங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணனுடைய காலம் பிறக்க இருக்கிறது அந்த காலம் தமிழ் தேசிய காலம் பிறக்க இருக்கிறது கிட்டு போன்ற படைப்பாளிகள் கொண்டாடப்படுகிற காலமும் பிறக்க இருக்கிறது இந்த படம் ஆகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டேன் இந்த படத்தை திரையரங்கில் பார்த்து ஒவ்வொரு தமிழரும் கொண்டாட வேண்டும் சகோதரன் சுகுமார் சொன்னது போல ஆட்டியை பலவாட்டி பார்த்து நாம் வெற்றி செய்ய வேண்டும் நன்றி வணக்கம்